கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. தாயும் தந்தையுமான இறைவா, முதலும் முடிவுமானவரே, அற்புதமான இந்த வாழ்க்கையை கொடுத்து அர்த்தமுள்ள விதத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்கிற அழைப்பை தருகிறீரே. இந்த நாளுக்காக, இந்த நாளில் ஒவ்வொரு செயல்களுக்காக நன்றி கூறுகிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு உரியவர்கள் அல்ல, மாறாக நாங்கள் பிறருக்கு உரியவர்கள். அதாவது ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும், ஒருவர் மற்றவருடைய அன்பு பாராட்ட வேண்டும், ஒருவர் மற்றவருக்கு அமைதியை மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். அத்தகைய நல்ல உள்ளம் படைத்தவர்களாய் நாங்கள் வாழ எங்களுக்கு அழைப்பு தந்துள்ளீர். இந்த நாளில் அன்பையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் விதைக்கக்கூடிய சிறந்த கருவிகளாய் நாங்கள் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமென்.